அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம் கிடையாது. இன்றைக்கி இன்றைக்கி பார்க்க இருக்கிறது வெப்சீரிஸ் விமர்சனம். ஆமாங்க, இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது வெப்சீரிஸ் விமர்சனம். என்ன வெப்சீரிஸ் பார்த்தீங்கன்னா பாராசூட். இப்போ ஹாட் ஸ்டாரில் வந்து ரிலே ஆகிட்டு இருக்குது. உண்மையாகவே ஒரு அஞ்சு எபிசோட் அருமையான எபிசோடுங்க. நம்மளை வந்து குழந்தை மனநிலைக்கு கொண்டு போச்சு அப்படி தான் சொல்லணும். இந்த பாராசூட் பேராசூட்னா வேற ஒன்றும் இல்லை, ஏதோ விமானத்துலேருந்து பேராசூட்டில் குதிக்கிறாங்க அதெல்லாம் இல்லை. பாராசூட் தேங்காய் எண்ணெயை தலையில் தேய்ச்சிக்கிறாங்க அந்த விளம்பரப்படுத்த அப்படிலாம் இல்லை. அவர் ஒரு டிவிஎஸ் எக்ஸல் வச்சுருப்பார். அவங்க அப்பா கேரக்டர் கிஷோர், பொல்லாதவன் கிஷோர். அவரோட பசங்க ரெண்டு பேர், ஒரு பையன் ஒரு பொண்ணு, சின்ன சின்ன வாண்டுங்க. பேர் கூட இயல் சக்தி, அந்த பொண்ணு பேர் இயல் சக்தி. ரெண்டு பேரும் சில படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இதில் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. அப்பா கண்டிப்பானவர், அம்மா யாருன்னு கேட்டிங்கன்னா கனி, நம்ம அகத்தியன் இயக்குனர் அகத்தியனோட மகள். ரெண்டு மூணு மகள்ல இவங்க விஜயலட்சுமி நமக்கு தெரியும். இவங்க அந்த சின்ன திரையில் பெரிய காம்பயரெல்லாம் இருந்து வேறு லெவலில் இந்த படத்தில் ஒரு ஆக்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஒரு அம்மா பிள்ளைங்களை காணாத அம்மா எப்படி துடி துடித்து பிள்ளைங்களை தேடுவா, அதுவும் ஒரு வம்பு பிடிச்ச புருஷங்கிட்ட இருந்துக்கிட்டு அப்படின்றது தாங்க அந்த படத்தோட கதையும் களமும். பிள்ளைங்க ஏன் காணாமல் போகுது அப்படிங்கிறது தான் கரு. அவங்க பாராசூட் அந்த டிவிஎஸ் எக்ஸல் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டிக்கும் போலீஸ்கிட்ட. அங்கே அந்த வண்டியோட அந்த police sub inspector inspector Krishna, அவர் தான் கழுகு கிருஷ்ணா. கழுகு கிருஷ்ணா தான் இதில் வந்து ப்ரொடியூசரும் கூட. இந்த அஞ்சு எபிசோடுக்கும் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த வெப்சீரிஸை இயக்குன இயக்குனர், இதுக்கு கதை எழுதியவர்கள், ஒளிப்பதிவாளர், மியூசிக் டைரக்டர் எல்லாரையும் பாராட்டணும். மியூசிக் டைரக்டர் வேறு யாரும் இல்லை, யுவன் சங்கர் ராஜா. கழுகு கிருஷ்ணாவுக்காக யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருக்கிறாரு வெப்சீரிஸுக்கு. நட்புக்கு இலக்கணமானவர் கிருஷ்ணாவும் சரி, யுவன் சங்கர் ராஜாவும் சரி. அந்த படத்தை இயக்குனது ராசு ரஞ்சித், கதை எழுதுனது வேற ஒருத்தர், நான் சொல்கிறேன். இவங்க எல்லோருமே உண்மையாக அருமையாக உழைச்சிருக்கிறாங்க. இந்த கிருஷ்ணா அவருடைய பைக்கையும் காஸ்ட்லி பைக், பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி பைக்கு, அதையும் அது கூடவே சங்கிலியால் பிணைக்கப்பட்டு அதையும் சேர்த்து கடத்திட்டு போயிடறானுங்க கடத்தல்காரர்கள். இந்த கடத்தல்காரரில் ஒருத்தர் இந்த டேரக்டரே நடிச்சிருந்தார். அதுதான் இதில் வந்து ஹைலைட். அந்த ராசு ரஞ்சித்தை ஏன் கடத்துறாங்கன்னா, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் சின்ன சின்ன இதுக்கெல்லாம் சிலரை வந்து உதவிக்கு வச்சுட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி ஆட்கள் தான் போலீஸுக்கு தெரிந்த பிட் பாக்கெட் திருடர்கள் மாதிரி வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் இந்த வண்டியையும் அடிச்சுட்டு போவாங்க. கூடவே இந்த பசங்களோட வண்டியும். இந்த வண்டியெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இடத்துல விட்டு வச்சுருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டில் மாட்டினது, லைசன்ஸ் இல்லாமல் மாட்டினது, அந்த மாதிரி இந்த வண்டிங்கெல்லாம் ஒரு இடத்துல போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு பாதுகாவலராக அனுமோகன், அவரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து இந்த பிள்ளைங்க கெஞ்சி பார்க்கும், எங்கள் பாராசூட் இங்கே தான் நிற்கிது, எங்களுக்கு கொடுங்க கொடுங்கன்னா அவர் கொடுக்க மாட்டார். இல்லை அப்படி பண்ண முடியாது, உங்கள் அப்பாவை கூப்பிட்டு வா, அம்மாவை கூப்பிட்டு வா அப்படின்ட்டு. அவர் ஒரு இன்னொருத்தன் ஒருத்தன் வண்டி வந்து ஃப்ரீயாகி காசு, அதாவது அவன் அந்த அங்கேருந்து எழுதி வாங்கிட்டு வந்து ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்கிட்டேருந்து அவன் வண்டியை எடுத்துகிட்டு போவான். அப்போ வந்து எல்லோரும் காசு கொடுப்பாங்க, நீங்கள் ஏதாவது கொடுக்கணும்னு ஒரு அமௌண்ட்டு கொடுப்பான். அதை பார்த்துட்டு இந்த பசங்க வந்து அனுமோகனுக்கு ஒரு காசு கொடுத்தா அவர் விட்டுருவாருன்னு நினைக்கும். இதெல்லாம் ரொம்ப அழகாக சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன கதை தான். ஒரு ரெண்டு குழந்தைங்க அவங்க அப்பா அடித்ததுனால வீட்டை விட்டு வெளில வருது. வந்த இடத்துல அவங்க அப்பாவோட வண்டி ஒரு இடத்துல பார்க்குறாங்க, அது போலீஸில் மாட்டிகிட்டு இருக்குது. அந்த வண்டியை அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அப்பாட்ட நல்ல பேர் எடுத்துடலாம்னு நினைக்குதுங்க. ஆனால் இந்த பசங்களை வச்சுட்டு ஓட்டின வண்டி அது. ஆனால் அவங்க அதில் அந்த குழந்தைகள் வண்டியோடு சேர்ந்து கடத்தப்படுறாங்க. அவங்கள கடத்தலை, வண்டியை கடத்துறாங்க. இவங்க அந்த வண்டியை ரெண்டு வண்டியை கடத்துறானுங்க. அதில் அந்த வண்டியை எப்படியாவது திருப்பி மீட்டு நம்ம அப்பாட்ட கொடுத்துடலான்ட்டு அந்த வண்டியில் போகிறாங்க. கர்நாடகா தாண்டி அவங்க ஓட்டிகிட்டு போகிறாங்க, அந்த வண்டியோட டிரைவரும் கிளீனரும். இப்போது பிள்ளைங்களை காணோன்னு போலீஸு கம்ப்ளைண்ட் ஆகுது. கிஷோர் இங்கே பார்த்தீங்கன்னா காளி வெங்கட்டுக்கு தன்னோட காரை உதவிக்கு எடுத்துகிட்டு வர்றாரு. கூட நம்ம கிருஷ்ணா அந்த காரில் ஏறி, அப்போ மற்ற போலீஸ் அவருக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்குது, ஒரு டிராஃபிக்கில் இருக்கார். ஸோ பெங்களூர் போய் இந்த பள்ளைங்க பிள்ளைங்களை பார்த்து எங்கே போயிட்டுருக்கு அந்த வண்டின்னு பார்த்து போய் திருப்பி அழைச்சிட்டு வர்றதுக்கு போகிறாப்புல. போகிறப்ப இந்த ஃபேமிலியோடு சேர்ந்து போகிறாப்புல கனி, நம்ம கிஷோர், இவங்கெல்லாம். அங்கே போன இடத்துல அந்த பிள்ளைங்க இவங்க கையில் கிடச்சிதா இல்லையா, அங்கே கர்நாடகாவில் காவிரி கலவரம் என்னாச்சு, பிள்ளைங்க கிடச்சிதா இல்லையான்னு நம்ம நெஞ்ச பதவதைக்க வச்சிடுறாங்க ஒரு ஒரு எபிசோட்லேயும். இறுதியில் பிள்ளைங்களை அடிக்காதீங்க, அடித்து வளர்க்க நினைக்காதீங்க அப்படின்னு ஒரு நீதி போதனையை சொல்லி கிளைமாக்ஸ் முடிக்கிறாங்க. பிள்ளைங்க கிடச்சதா இல்லையாங்கிறத நீங்கள் அந்த வெப்சீரிஸை பார்த்து சஸ்பென்ஸை இது பண்ணிக்கோங்க. ரெண்டு பிள்ளைங்க கிடச்சதா இல்லையா அப்படின்றதெல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கிஷோர், உண்மையாக கிஷோர்லாம் பொல்லாதவன் கிஷோர்லாம் அவர் முன்னாடி ஹரிதாஸ்னு ஒரு படம், ஐயோ அவரால் ஒரு ரவுடியாகவும் பண்ண முடியும். இப்படி ஒரு அப்பா அண்ணன் தம்பி இந்த மாதிரி கேரக்டர், ரவுடியிலே அண்ணனா அன்புக்குரிய அண்ணனா பொல்லாதவனில் பார்த்தோம் நம்ம. அதே மாதிரி இந்த மாதிரி கேரக்டர்கள் ஹரிதாஸில் ஒரு பிள்ளைக்கு மாற்றுத்திறனாளி பிள்ளைக்கு அப்பாவா, மன வளர்ச்சி கொண்ட பிள்ளைக்கு அப்பாவா அசத்தி இருப்பார். அந்த மாதிரி அவர் ஒரு ஒரு கேரக்டர்லையும் பிச்சு படலாக இருப்பார். இதுலேயும் பிரமாதமாக எப்படி இந்த கதையை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு நான் கூட கேட்டேன் ப்ரெஸ் மீட்டில். ஏன்னா இது வந்து கர்நாடகா வந்து அன்னைக்கு தமிழர்கள்லாம் அடித்து விரட்டினாங்க அந்த காவிரி பிரச்சனை. எப்போ இவங்க போவாங்க அங்கே இந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு வர்றதுக்கு, எங்கே இருக்குன்னே தெரியாமல் அங்கே போலீஸ் உள்ளே விடாம இருக்கும், அப்புறம் விட்டுதா இல்லையா எல்லாம் ரொம்ப சஸ்பென்ஸாக அழகாக நகர்த்தியிருக்காங்க. கிஷோர் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. கிருஷ்ணா அந்த போலீஸ் டிராஃபிக் போலீஸாக இவங்களோட ட்ராவல் ஆகி அவரை வந்து இந்த கனி நம்ம கிஷோர்லாம், கனி கூட இல்லை, கிஷோர் வந்து நீ உன் பைக்கை மீட்கிறதுக்கு தானே வரேன்னு நினச்சிட்டு போகல, நான் பைக் இல்லை, நான் வந்து குழந்தைன்னா அதோட அருமை எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு டைலாக். ஏன் அருமை தெரியுன்றதை வந்து நீங்கள் அதே வெப்சீரிஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவருக்கு ஒரு சோகம். ஸோ அந்த பிள்ளைங்களை மீட்டாங்களா, அந்த பைக்கையும் மீட்டாரா, கிடச்சதா, என்ன நடந்துச்சு? இயல் சக்தி அந்த குழந்தைங்க வந்து நடிக்கலைங்க, வாழ்ந்துருக்குறாங்க. கிஷோரும் சரி கனியும் சரி. கனியெல்லாம் ஒரு சீனில் அப்படியே அழுவாங்க. நமக்கு ஒரே ஒரு இடம் மட்டும் கொஞ்சம் இந்த கர்நாடகா போலீஸ் பார்டரில் வந்து இவங்களை உள்ள விடாம இருக்கும். அங்கே தமிழில் இவங்கக்குள்ளார புருஷனும் பொண்டாட்டியும் அடிச்சுப்பாங்க. அவ்வளோ நேரம் வேடிக்கை பார்க்குமா போலீஸ் அப்படின்றது மட்டும் தோணுச்சு. மற்றபடி இந்த வெப்சீரிஸில் நமக்கு எதுவும் பெரிய குறையாக தெரியல. இந்த வெப்சீரிஸை இந்த அஞ்சு எபிசோடையும் எழுதியிருக்கிறவர் ஒருத்தர், அதை இயக்கி இருக்கிறது தான் ராசு ரஞ்சித். அந்த எழுதியிருக்கிறவராகட்டும் இயக்கி இருக்கிறவராகட்டும், அதேமாதிரி அந்த டிரைவர் என்ன பண்ணுவான், எங்கள் வண்டியை வந்து தமிழ்நாட்டுக்காரங்க அடிச்சிட்டாங்கன்னு கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டு அவன் வண்டியை பெங்களூருக்குள்ளார செலுத்துறது அந்த டயத்தில் அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. காளி வெங்கட்டோட கேரக்டர் ஆகட்டும், அந்த ருத்ராங்கிற அந்த பெண் கேரக்டரில் சின்ன பொண்ணு, அதுதான் வந்து இந்த இயல், அந்த பொண்ணை பிரமாதமாக நடிச்சிருக்குது. அது மாதிரி பிள்ளைங்க இப்படிலாம் விபரீத முடிவு எடுக்க காரணம் பேரண்ட்ஸ் தாங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுலையும், அந்த திரும்ப அந்த குழந்தைகள் கிடச்சதா இல்லையாங்கிறத சொல்லியிருக்கிற விதத்துலையும் செமையாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் இந்த குழந்தைங்க மாட்டிக்கும், அம்மாவை பார்த்துரும், தண்ணி கேட்குங்க. ஒரு சின்ன குழந்தை வந்து தண்ணி கொடுக்கும். அங்கே வச்சாருங்க டச்சு, வேறு லெவலில் இருக்குது. இந்த ராசு ரஞ்சித் ஆகட்டும், இதை வந்து எழுதி இயக்கியிருக்கிற எல்லோருமே வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. டேஞ்சர் மணி இதுக்கு ஃபைட்டு, அதுமாதிரி கெவின், யுவன் சங்கர் ராஜா, அதுமாதிரி ரெமி ரமியன் அவரோட கலை இயக்கம், கெவின் ஓம் அவருடைய ஒளிப்பதிவு, டைரக்ஷன் எல்லாம் ஸ்ரீதர் அவர் தான். அந்த ஸ்ரீதருங்கிறவர் தான் வந்து ரைட்டர் இந்த படத்துக்கு. உண்மையாகவே அந்த டைரக்டரோட பெருந்தன்மை, அவர் இந்த ஸ்ரீதரும் சில சீன்ஸை டைரக்ட் பண்ணார்னு அந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னார். இந்த பெருந்தன்மைக்காகவே இந்த வெப்சீரிஸ் வேறு லெவலில் போகணும், போகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எல்லோருமே சிறப்பாக வேலை செஞ்சுருக்காங்க. இந்த கிருஷ்ணா இந்த மாதிரி ஒரு குழந்தைங்க சம்மந்தப்பட்ட கதை எடுக்கிறதுக்கு காரணம் கழுகு கிருஷ்ணா தான், நடிகர் கழுகு கிருஷ்ணா, விஷ்ணுவர்த்தன் அவர் பிரதர், டைரக்டர் விஷ்ணுவர்த்தன் பிரதர் எடுக்கிறதுக்கு காரணம் அவரும் அவங்க அண்ணனும் மணிரத்ன டைரக்ஷனில் அஞ்சலி படத்தில் குழந்தைங்களாம் நடித்தவங்க இல்லையா, அதனால தான் அந்த குழந்தை மனசோட இந்த இயல் சக்தி இவங்க நடித்த இந்த வெப்சீரிஸை எடுத்திருக்கிறாரு. வெப்சீரிஸ்னே இதை சொல்ல முடியாது, வேறு லெவல் திரைப்படமாகவே இதை ஆக்கியிருக்கலாம், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த வெப்சீரிஸ் எப்படி இருக்குது பாராசூட் அப்படின்னா, பாராசூட்டில் பறக்கிற ஒரு உணர்வை நம்மளுடைய சின்ன வயசு லைஃபெல்லாம் நம்ம கண்முன் நிறுத்தியதில் உண்மையாகவே வேறு லெவல். முடிஞ்சால் நீங்கள் ஹாட் ஸ்பா ஹாட் ஸ்டாரில் இதை வந்து பார்த்து ரசிங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.